வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? இன்னைக்கு சேலத்தில் திமுகவுடைய மாநில இளைஞரணி மாநாடு அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக வந்து நடக்குது. திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் யாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய மேற்பார்வையில் இந்த மாநாடை திமுக வந்து நடத்துகிறாங்க. இந்த மாநாட்டில் திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இதில் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்குறோம். இந்த மாநாடை நடத்துவதற்காக முன்னாடியிலிருந்தே திமுக மும்முரமாக பணிகளை வந்து பார்க்குறாங்க. இந்த மாநாடை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக டூ வீலரில் கன்னியாகுமரியிலிருந்து சென்னையை நோக்கி பயணம், டூ வீலர் பேரணி அப்படிங்கிறதெல்லாம் திமுகவுடைய இளைஞரணி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த மாநாடை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு டிசம்பர் மாதமே இந்த மாநாடு நடப்பதாக இருந்துச்சு. ஆனால் மிக்ஜாம் புயல் காரணமாக டிசம்பர் மாதம் நடக்க இருந்த இந்த மாநில மாநாடு ஜனவரி மாதம் வந்து போஸ்ட்போன் ஆனிச்சு. அதன்படி இன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி சேலத்தில் இதை வந்து நடத்திக்கிருக்காங்க, பிரம்மாண்டமாக நடத்திக்கிருக்காங்க. இந்த மாநாடுக்கு பிறகு பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குது பின்னணியில். ஃபர்ஸ்ட் டிபேட் என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ. இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி இருக்கார் பார்த்தீங்களா? பொன்முடி அவர்கள் அவருடைய மாவட்டத்தில் இந்த மாநாடை ப்ரொமோட் பண்றதுக்காக அவர் ஒரு பேரணி வந்து நடத்தியிருக்காரு. இந்த மாநாடு குறித்து கோஷம் போட்டு, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய கோஷம் போட்டு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கோஷம் போட்டு இப்போ வந்து ஒரு பேரணியை வந்து நடத்தியிருக்காரு. வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவே, உதயா அவர்கள் வாழ்கவே அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி அவர்கள் கோஷம் வந்து போட்டிருக்காரு. பொன்முடி அவர்கள் கோஷம் போட போட பின்னாடி பொன்முடி அவர்களுடைய ஆதரவாளர்களும் கோஷம் வந்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ இதற்கு பாஜக, அதிமுக போன்ற எதிர்க்கட்சிகள் என்ன விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னா, பொன்முடி அவர்கள் திமுக கட்சியில கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்கள் வந்து இருக்காரு. ஐம்பது வருடங்கள் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கு. அப்படிப்பட்ட பொன்முடி அவர்கள் இப்ப சமீபத்தில் கட்சியில வந்து சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் வந்து போடுறாரு. இதுக்கு பேரு தான் சுயமரியாதையா, இதுக்கு பேரு தான் சமத்துவமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அப்ப திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேரன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க அப்படின்னு கட்சியில நாற்பது ஐம்பது வருடங்களாக கட்சியில இருக்கக்கூடிய ஒரு இலாக்கா இல்லாத அமைச்சர் வந்து கோஷம் போடுறாரு, இதை என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதிர்கட்சிகள் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த விமர்சனம் முடியறதுக்குள்ள இன்னொரு ஒரு புகைப்படம் வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன புகைப்படம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் இன்பநிதி இருக்கார் பார்த்தீங்களா, அவரு சேலத்துல நடக்கக்கூடிய மாநில இளைஞரணி மாநாடுக்கு வருகை தந்திருக்காரு. அந்த புகைப்படம் சமூக வலைதளத்துல வைரலா வந்து ஷேர் ஆகுது. ஸ்டாலின் அவர்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிவி நிகழ்ச்சியில வந்து என்னுடைய ஃபேமிலியிலிருந்து யாருமே அரசியலுக்கு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. ஆனால் ஸ்டாலின் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு வந்து வந்த முதல் எலெக்ஷன்லேயே இப்போ வந்து அமைச்சர் ஆயிட்டாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பல முறை வந்து பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, சான்ஸ் வந்து இல்லை, கட்சிக்காக உழைத்த எவ்வளோ பேர் வந்து இருக்காங்க, அதனால அரசியலுக்கு நான் வரது அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை, சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே பல நேர்காணலில் வந்து பேசியிருக்காரு. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து அமைச்சராக இருக்காரு.
இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்பவே அப்பப்ப திமுகவுடைய நிகழ்ச்சிகளில் தலையை காட்ட வந்து ஆரம்பிச்சிருக்காரு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து இருக்கும்போது எப்படி வந்து ஸ்டாலின் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டாரோ, ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டாரோ, இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருக்கும்போது இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்னிலைப்படுத்துவதற்கான தொடக்கம் தான் இது அப்படின்னு பாஜக அதிமுகவினர் இப்போ பதிவுகள் போடுறாங்க. இதுதான் குடும்ப அரசியல் அப்படிங்கிற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. இது ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து. ரெண்டாவது பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளைஞரணி மாநாட்டில் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சில ஆடல் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு சில கலை நிகழ்ச்சிகள் மாதிரி நடந்திருக்கு. அதில் சில இந்த பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, என்ன படம், ஜெயிலர் படத்தில் வந்து வானு காவாலையா அப்படிங்கிற பாட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த பாட்டுக்கு வந்து சில பெண்கள் வந்து நடனம் ஆடியிருக்காங்க. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணி என்ன இது கட்சியுடைய மாநில இளைஞரணி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டு இதெல்லாம் எதுக்காக வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இன்னொரு அந்த எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அட போங்கப்பா, உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்கும்போது ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கலை நிகழ்ச்சியெல்லாம் நடந்துச்சு. ஆண்ட்ரியா அவர்கள்லாம் பாடல் பாடினாங்க. உலக முதலீட்டாளர் மாநாட்டிலேயே அப்படி வந்து கலை நிகழ்ச்சிகளை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ திமுகவுடைய இளைஞரணி மாநாடுக்கு சொல்லவா வேணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் இன்னொரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது பஞ்சாயத்து. மூணாவது பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, சில மாசத்துக்கு முன்னாடி மதுரையில் அதிமுகவுடைய மாநாடு வந்து நடந்துச்சு. அதிமுகவுடைய மாநாட்டில் அவ்வளோ கூட்டமா, இல்லை வந்து திமுகவுடைய மாநாட்டில் அவ்வளோ கூட்டமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதிமுக இடையே பெரிய டிபேட்டு நடக்குது. அதிமுகவுடைய மாநாட்டில் சாப்பாடு பங்கேற்ற தொண்டர்களுக்கு சாப்பாடு வந்து போடப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப கம்மியான குவாலிட்டியாக வந்து இருந்துச்சு. ஏகப்பட்ட உணவுப் பொருட்கள் வந்து வேஸ்ட் ஆனிச்சு. அதான் புகைப்படத்தை நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதிமுகவினர் திமுகவுடைய இந்த இளைஞரணி மாநாட்டில் ஏதாவது உணவுப் பொருள்கள் வந்து வேஸ்ட்டாக இருக்கா, அந்த உணவுடைய அந்த ரெசிபியுடைய டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆய்வு வந்து நடத்தி அதில் ஏதாவது ஒரு விமர்சனம் இருந்துச்சுன்னா அதை சோசியல் மீடியாவில் எடுத்து பதிவுகளை போட்டுக்கு இருக்காங்க. இப்போது திமுக ஒரு பக்கம் இப்போ மாநாடை நடத்துகிறாங்க, அதிமுக மதுரையில் மாநாடை நடத்திட்டாங்க. மூணாவதாக தமிழக பாஜக அடுத்த மாதம் பிப்ரவரி மாசத்துல பிரம்மாண்டமாக ஒரு மாநாடை நடத்த போறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரையுடைய நிறைவு விழா அடுத்த மாதம் நடக்க போகுது. இந்த நிறைவு விழால பிரம்மாண்டமாக ஒரு பொதுக்கூட்டம் மாநாடை நடத்துறதுக்கு இப்போ பாஜக திட்டம் போட்டிருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்க போறாரு அப்படிங்கிற தகவலையும் நம்ம கேள்விப்படுறோம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன? எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுடைய இளைஞரணி மாநாடு தோல்வியில வந்து முடிஞ்சிருக்கு, என்னதான் ப்ரொமோட் பண்ணாலும் அதை பற்றி பொதுமக்கள் பெருசா வந்து எங்கேயும் வந்து பேசல. காரணம், அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழா நடக்க போகுது, நாளைக்கு வந்து நடக்குது. எங்கே பார்த்தாலும் அதை பற்றிய கொண்டாட்டங்கள், அதை பற்றிய மகிழ்ச்சியை தான் பொதுமக்கள் மத்தியில வந்து பார்க்க முடியுதே தவிர திமுகவுடைய இளைஞரணி மாநாடை மொத்தமாக மக்கள் வந்து மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.